அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மைலாடி ஊரில் தான் ஒரு 9 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. 9 சென்ட்லேயும் ஒரு 6 பழைய வீடு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு. மைலாடி மார்க்கெட் பக்கத்திலே இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். மொத்தத்திலே வீட்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். நீங்கள் மயிலாடி லொக்கேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா அந்த வீடை வாங்கலாம். அருமையான வீடு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. அருமையான வீடு. Thank you.